The sun.
Very super. Sun கடவுள், சூரியர் கடவுளே வந்திருக்கார்.
Archangel Uriel. So archangel வந்திருக்காங்க அப்படின்னாவே ஸோ அனைத்தும் நலமே.
wow, அவ்வளவுதாங்க, எல்லாம் நலமேன்னு கம்ப்ளீட் பண்ணிட்டாரு.
மேன்மை அடைந்தவர்களில் ஒருவர் எப்போதும் உன்னை வழிபடு. ஜூலையோடைய இதுக்கு வந்து 10 of Ariel.
மந்த்.
So there is so very much to be grateful for.
Yeah,
Financial success and the promise of retirement, rich and rewarding family life வந்து கிடைக்கும் அப்படின்றது சொல்கிறாங்க.
ரிவார்டே கிடைச்சிருதுன்னு சொல்கிறாங்க.
ஆமாம். ஸோ என்னென்னா நம்ம கரெக்டான இதில் நம்ம வந்து என்னெல்லாம் நமக்கு நடந்திருக்கோ அதுக்கு நம்ம கிரேட்ஃபுல்லாகவும் இருக்கிறது மூலியமாகவும் நம்ம வந்து ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனில் நம்ம வந்து நம்ம செய்யும் போதும் ஆக்ஷன்ஸ் வந்து நம்ம செய்யும் போதும் ஃபினான்ஷியல் சக்ஸஸும் கிடைக்கும். அது நமக்கு ரிவார்டிங் ஒரு லைஃப் அதுவும் அமையும் அப்படின்றது சொல்கிறாங்க. ஸோ ஏஞ்சல் ஏரியல் வந்து நம்ம கூடவே இருந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. பிங்க் கலர் யூஸ் பண்ணிக்கலாம், க்ரீன் கலர் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ ப்ரிடாமினென்ட்லி இவங்களுக்கு பிங்க் அண்ட் க்ரீன் வந்து இவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஜூலை மந்த்துக்கு உண்டான பலன்கள்.
பலன்கள்.
இப்போ August.
இப்போ August. The sun.
Very super. Sun கடவுள், சூரியர் கடவுளே வந்திருக்கார்.
Archangel Uriel. So archangel வந்திருக்காங்க அப்படின்னாவே ஸோ மெனி பிளெஸ்ஸிங்ஸ் வந்து நமக்கு இருக்குது.
wow,
என்ன சொல்கிறாங்க? Life is wonderful, thrive through the power of positive thinking and inspiring success. அதுதான் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம எதுவுமே ஒரு பாசிட்டிவ் கண்ணோட்டத்தோடையும் அந்த இதுலேயும் நம்ம வந்து இன்வால்வ் ஆகி நம்ம செஞ்சிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து சக்ஸஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும், லைஃப்பும் வந்து வண்டர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மெசேஜ் தான் வந்து ஆர்கேஞ்சல் உரியல் வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இவங்களுடைய கைடன்ஸும் பிளெஸ்ஸிங்ஸும் ஃபுல்லாக வந்து அவங்களுக்கு கிடைக்கும்.
கிடைக்கட்டும்.
பர்பிள் கலரும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், எல்லோ யூஸ் பண்ணிக்கலாம், க்ரீன் யூஸ் பண்ணிக்கலாம், கோல்டன் ஆரஞ்சும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆரஞ்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம் சன்னுங்கிறதுனால. கரெக்ட் தானே மேம்?
ஆமாம், கரெக்ட்.
இது வந்து ஆகஸ்டுக்கான பலன்.
ஆகஸ்டுக்கான பலன்கள்.
செப்டம்பருக்கு பேஜ் ஆஃப் ஏரியல் ஏஞ்சல் வந்து வந்திருக்காங்க.
ம்.
ஸோ இவங்க வந்து சொல்கிறது ரிலையபிளாக, கிளவராக, எஜுகேட்டட் அண்ட் பேலன்ஸ்ட். இவங்களுக்கு என்ன மெசேஜ்னா, an excellent opportunity will be offered to you, scholarships or the pursuit of education, time to get to work.
Very nice.
So இவங்களும் சொல்கிறது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து உங்களுக்கு கிடைக்கும் இந்த மந்த் ஆஃப் செப்டம்பரில் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா?
ம். ஆமாம்,
இந்த செப்டம்பரில் உங்களுக்கு கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நீங்கள் நல்லபடியாக அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க.
யூஸ் பண்ணிக்கங்க.
அது ஏதாவது ஒரு எஜுகேஷ்னல் பர்பஸாகவும் இருக்கலாம், எதுக்கான ஒரு ஹையர் லெவல் க்ரோத்துக்காகவும் இருக்கலாம்.
Promotion கூட இருக்கலாம்.
ஸோ அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கான வழி நடத்துதல் வந்து ஏஞ்சல் ஏரியல் வந்து உங்களுக்கு நடத்துவாங்க. ஸோ இவங்களும் பிங்க் யூஸ் பண்ணிக்கலாம், பர்பிள் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மந்தில்.
ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது அடுத்தது அக்டோபர்.
அக்டோபர் 8 ஆஃப் ஏரியல். இவங்களுக்கு முழுமையாக ஏரியலே தான் வந்திருக்காங்க.
Very nice. நிறைய ஏரியல் தான் அதிகமாக வந்திருக்காங்க.
ஆமாம், ஃபுல்லாக இவங்க இந்த வாட்டி நிறைய ஏரியல் வந்திருக்காங்க. Take great pride in your excellent work. Practice makes perfect. Consider getting additional education or training. இப்போ போன மாதம் சொன்ன மாதிரி அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எஜுகேஷன் பர்பஸ்க்கு வந்து நடக்குது அப்படின்னு சொன்னால் அது ரிலேட்டடாகவே இந்த மந்த்லேயும் அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வழியில் க்ரோத்தோ ஏதாவது ஒரு விஷயமோ வந்து அவங்களுக்கு நடக்கும்.
Very nice. ம்.
ஸோ எது பண்ணாலுமே ப்ராக்டிஸ் மேக்ஸ் வந்து பர்ஃபெக்ட்னு சொல்கிற மாதிரி எதுவுமே கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணுறதை வந்து அவங்க எடுத்து பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
அதில் வந்து நம்ம வந்து கன்சிஸ்டண்ட்டாக இருந்தால் தான் நமக்கான விஷயம் வந்து நல்லபடியாக நடக்கிறதுக்கு நல்லதாக இருக்கும் நமக்கு. ஸோ ஏஞ்சல் ஏரியல் வந்து அவங்களுக்கு எல்லா கைடன்ஸும் அவங்களுக்கு கொடுப்பாங்க.
அப்போ ஏரியல்னாலே பிங்க் தான்.
பிங்க் கலர் வந்து யூஸ் பண்ணிக்கணும். நவம்பர் மந்த்துக்கு 6 ஆஃப் கேப்ரியல் வந்து வந்திருக்காங்க.
November. Gabriel.
So Gabriel angel இவங்களுக்கு என்ன சொல்கிறாங்க? Congratulations, you have done a wonderful job.
Very nice.
Time to move on to the next project.
ம்.
Awards, scholarships or promotions வந்து இவங்களுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கு அப்படின்றது சொல்கிறாங்க. ஸோ இந்த மந்த் ஆஃப் நவம்பர் வந்து உங்களுடைய எஃபர்ட்ஸ்க்கு, உங்களுடைய ஹார்ட் ஒர்க்குக்கு எல்லாத்துக்குமே ஒரு சன்மானமாக வந்து இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா டேக் ப்ரைடுன்றது வந்துருச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உங்களோட டெடிகேஷனுக்கு இதுக்கு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ரிலவெண்ட்டாக கங்க்ராச்சுலேஷன்ஸும் உங்களுக்கு வந்து சொல்லிட்டாங்க.
கங்க்ராச்சுலேஷன்ஸும் வந்துட்டாங்க.
ஸோ நீங்கள் பண்ணியிருக்க விஷயம்லாம் கரெக்டாக போயிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து அவார்ட்ஸு, ஸ்காலர்ஷிப்ஸு இதெல்லாம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏஞ்சல் வந்து மெசேஜ் கொடுத்துருக்காங்க.
ரிவார்ட்ஸு எல்லாமே கிடைக்கும்.
ஸோ இந்த ஏஞ்சலுக்கு நம்ம வந்து ஆரஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளூ யூஸ் பண்ணிக்கலாம், கோல்டன் எல்லோலாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக.
டிசம்பர் மந்த்து சூப்பராக வந்து முடிக்கிறாங்க.
டிசம்பர் என்ன?
Leap of faith, archangel Metatron.
wow, அடடா.
இவங்க என்ன சொல்லியிருக்காங்க? Believe in yourself, listen to your heart, do what gives you joy.
ம் ம்.
ஸோ இவ்வளோ தூரம் நீங்கள் வந்து எல்லாமே கரெக்டாக நீங்கள் பண்ணிகிட்டே வரீங்கன்றப்ப உங்களுடைய நம்பிக்கையோட உங்கள் மேலே இருக்க முழுமையான நம்பிக்கையில செயல் நடத்தும் போது உங்களுக்கு என்ன மனசுக்கு உங்கள் மனசில் படுதோ அதை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து ஜாய் ஹாப்பினஸ் வந்து நல்லபடியாக கிடைக்கும்.
கண்டிப்பாக அப்படியே ஆகட்டும்.
ஸோ அதுதான் do what gives you ஜாய்ன்ற மாதிரி அவங்க ஆர்கேஞ்சல் மெட்டட்ரான் வந்து உங்களுக்கு மெசேஜ் கொடுத்துருக்காங்க.
ஆர்கேஞ்சலே வந்து நல்லபடியாக சூப்பராக பண்ணி கொடுத்துட்றாரு.
ஸோ இவங்க வந்து வயலட், பர்பிள், பிங்க்கு, க்ரீன் எல்லாமே இந்த இதில் யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து 12 மாதங்களுக்காக 2024 7/16/25க்காக நம்ம பார்த்துக்கிட்டு இருந்திருக்கோம். ஏன்னா இப்போ வந்து நம்ம ஏஞ்சல்ஸ் கார்டோட நம்ம பார்த்தது மாதிரி பாபாவோட பிளெஸ்ஸிங்ஸ் கார்டில் வந்து நம்ம பார்க்கலாம் மேம்.
அனைத்தும் நலமே.
அவ்வளோதாங்க, எல்லாம் நலமேன்னு கம்ப்ளீட் பண்ணிட்டாரு.
மேன்மை அடைந்தவர்களில் ஒருவர் எப்போதும் உன்னை வழிபடுத்தியும் பாதுகாத்தும் வருகின்றார் என்பதை அறிவாய்.
வெரி குட், வெரி குட். எவ்வளோ அழகாக சொல்லிட்டாரு.
ஸோ ஆமாம். ஸோ இவங்களுக்கு வந்து எல்லா கடவுளுடைய இதையும் வந்து கொடுத்துருக்காங்க.
கடவுள்களோட பிளெஸ்ஸிங்ஸும் இருக்கு.
சிவன்லேருந்து தத்தாத்திரேயர், ஹனுமன், கிருஷ்ணர், சாய்பாபா, விநாயகர்னு சொல்லி எல்லாருடைய இதுவும் பிளெஸ்ஸிங்ஸும் வந்து பரிபூர்ணமாக இவங்களுக்கு கிடைக்குன்றதை அவங்க சொல்லியிருக்காரு, பாபா சொல்லியிருக்காங்க.
இருக்கு.
அனைத்தும் நலமே.
Very nice ma'am. As usual இவங்களுக்கு உண்டான ஃப்ளவர் மெடிசன் சொல்லுங்க மேம்.
ஸோ இவங்களுக்கு என்னெல்லாம் நம்ம சஜஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ரெஸ்கியூ ரெமெடிஸ்ன்னு வந்து தனியாக ஒரு செட் ஆஃப் இது இருக்குது. ஸோ அந்த இருக்குது.
ரெஸ்கியூ ரெமெடினே இருக்கு, பரவாயில்லையே.
ஆமாம்.
ரிஸ்க் சாப்பிட்றதெல்லாம் அப்படின்ற மாதிரியா?
ஸோ இவங்க வந்து அந்த ரெஸ்கியூ மெடிசன் வந்து ரெமெடி வந்து அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது கூடவே பார்த்தீங்கன்னா ஹார்ன் பீம் வந்து அவங்க வந்து எடுத்துக்கலாம்.
ஓகே,
ஹார்ன் பீம் வந்து எழுதிக்கலாம். அதே மாதிரி கிரேப் ஆப்பிள்ன்றதையும் வந்து அவங்க சொல்லிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேவா? கிரேப் ஆப்பிள் சொல்லிக்கலாம். அது கூடவே வந்து ஒயிட் செஸ்னட்டையும் வந்து அவங்க சொல்லிக்கலாம்.
Very nice. So இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து நீங்களும் வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணாலும் உங்கள்கிட்டையும் மக்களுக்காக நீங்கள் கொடுப்பீங்க நேயர்களுக்கு நிச்சயமாக.
நம்ம வந்து கொடுக்குறோம். ஆமாம், கட்டாயமாக.
இப்போ இதுவும் as usual water charging method, pillow method, chanting, கையில் எழுதுறது, நோட்டு போட்டு எழுதுறது, இது எல்லாமே நம்ம செய்யலாம்.
ஆமாம், எழுதுறதுக்கு எல்லாமே பண்ணிக்கலாம், செய்யலாம். ஆமாம்.
அதே மாதிரி வாழ்நாள் ஃபுல்லாக ஒரு டொனேட் பண்ணுங்க, இது நல்லது அப்படின்னு சொன்னால் என்ன மேம் சொல்வீங்க 7ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு?
இவங்களுக்கு என்ன பண்ணலான்னா, இப்போ வந்து செந்தூரம் வந்து வாங்கி கொடுக்கலாம்.
ஓ, இந்த ஆஞ்சநேயருக்கு செந்தூரம் பூசுவாங்களே அந்த செந்தூரங்களா?
ஆமாம், ஆமாம்.
ஓஹோ.
அந்த மாதிரி அதை வந்து நம்ம வந்து கோயிலில் கூட வாங்கி நம்ம கொடுக்கலாம்.
ம்.
ஸோ அது கூடவே பார்த்திங்கன்னா யாராவது வந்து உடம்பு சரியில்லாத இந்த மாதிரி இன்ஜூர் ஆகியிருக்காங்க, அந்த அவங்களுக்குலாம் வந்து ஏதாவது வகையில் ஹெல்ப் பண்ணலாம்.
ஆமாம். அதாவது அடிபட்டிருக்கவங்க மருத்துவ செலவுக்கான உதவியை கொடுக்கலாம் அப்படின்னு 7ஆம் தேதி, அதே மாதிரி 16ஆம் தேதி, 25ஆம் தேதி பிறந்தவர்களுக்காக இதை நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
உதவிகளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணலாம். ஆமாம், அதை செய்யலாம். ஆமாம்.
ரொம்பவே ஹாப்பி மேம். திரும்பவும் இதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியோட நம்ம வந்து விஞ்ஞானமும் மெஞ்ஞானமும் நிறைந்த திருமதி ரேக்கி மாஸ்டர் திருமதி ஸ்ரீ கலைவாணி மேடமோட வந்து நம்ம திரும்பவும் சந்திக்கலாம். இப்போ வந்து நான் உங்களை வந்து திரும்பவும் மீட் பண்ண போகிறது 8th and 9th அந்த டேட்டுக்கு உண்டான வீடியோவோட நம்ம வந்து மீட் பண்ணலாம். நான் உங்கள் இனிய தோழி ஹரிணி.